வாங்க, தீபாவளி ஸ்பெஷலில் ரிங் முறுக்கு எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? ஃபஸ்ட்டு நாம் அரிசி மாவை வறுத்து எடுத்துக்கலாம். நான் இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். போதும் இந்த அளவுக்கு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிட்டு நம்ம வறுத்த மாவை சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் நம்ம எந்த பாத்திரத்தால் அரிசி எடுத்தோமோ அதால் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த டம்ளரால் தான் ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்தேன். ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம சலிச்சு வச்சுருந்த அரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அரிசி மாவை நல்லா ஆட் பண்ணிட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நான் வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயத்தூளும் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்மளுக்கு இப்போ பார்க்க கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம சுட தண்ணியிலே அப்படியே போட்டதுனால இதை அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது பிளேட்டில் எடுத்து வச்சு நம்ம இப்படி பிடிச்சி பார்த்தா கரெக்டாக இப்படி வரணும். அப்போனா நம்மளுக்கு தண்ணிலாம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய்யும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். எந்த கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
அவ்வளோதான், நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போது இதை அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் வச்சுட்டு இப்போது நம்ம ரிங் மாதிரி ரிங் ஷேப்க்கு செஞ்சுக்கலாம் முறுக்கை. இப்போ நான் கொஞ்சமாக மாவு எடுத்து கையால் இது மாதிரி பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு எந்த சைஸில் ரிங் ஷேப் வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றும் இல்லை, இப்படி அப்படியே ஒரு சொயிட்டு சொயிட்டிட்டு இப்படி நம்மளுக்கு எந்த சைஸ்க்கு போதுமோ அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ரிங் ஷேப் நல்லா வந்துடும். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாம். தனியாக ஒரு பிளேட்டில் பண்ணி நான் வச்சுக்கிறேன் மொத்தமாக. அவ்வளோதான், இதே மாதிரியே எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம மொத்தமாக பண்ணி வச்சிட்டோன்னா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இதை வந்து ஒன்று ஒன்றாலாம் பண்ணிகிட்ருக்க முடியாது. அவ்வளோதான், நான் எல்லா மாவையும் ரிங் முறுக்குக்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போது இதை வந்து எண்ணெய் சைடில் சூடு பண்ணியிருக்கேன். நல்லா சூடான எண்ணெயில் தான் போட்டு எடுக்கணும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மொத்தமாக போட்டுக்கலாம். நம்ம போடும்போது கொஞ்சம் பார்த்து போடணும், வெடிக்கவும் செய்யும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இதை ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு பட்டு பட்டுன்னு ஒரு சிலது வெடிக்கும். ஏன்னா நம்ம எள்ளுலாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல. இப்போது நம்ம இதை போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், தீஞ்சிரும். ஏன்னா நம்மளுக்கு உள்ளார வேகணும். இப்போது நம்மளுக்கு ஒட்டி இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஆனால் நம்மளுக்கு வேக வேக தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். நம்ம அழகாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சூப்பராக நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. நம்மளுக்கு பபுள்ஸும் அடங்கிடுச்சு. பபுள்ஸ் அடங்கிடுச்சுனாலே நம்மளுக்கு வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போது நம்ம எண்ணெயை ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம்.
குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து அனுப்பலாம். நம்ம தீபாவளிக்கு செஞ்சுட்டு ஒரு 1 வீக் அப்படியே நம்ம வச்சுருந்தாலும் நல்லாயிருக்கும் மொறு மொறுன்னு. இப்போது எண்ணெயை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போது பேலன்ஸ் எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரியே போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணும். செகண்ட் பேட்சும் நல்லா பொரிஞ்சு வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதையும் எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ரிங் முறுக்கு. நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த ரிங் முறுக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இது போல் தீபாவளி ஃபெஸ்டிவல் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.